அரசம்பட்டு ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு ஊராட்சியில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா ஆடி மாதம் பதினேழாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி ஆரம்பித்து சக்தி அம்மன் பிறப்பு, பெரியநாயகி அம்மன் பிறப்பு, கிருஷ்ணர் பிறப்பு, கங்கையம்மனுக்கு சாகி வார்த்தல், பிரம்ம விஷ்ணு சண்டை, ஆதிலட்சுமி பிறப்பு, அம்மன் பிறப்பு, மும்மூர்த்தி தேவருக்கு முத்து போடுதல், சனி பகவானுக்கு முத்து போடுதல், காத்தவராயன் ஆரியமலை பிறப்பு, காத்தவராயன் ஆரியமலை திருக்கல்யாணம், காத்தவராயன் கழுமரம் ஏறுதல், காத்தவராயன் கருப்பழகி திருக்கல்யாணம் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியான இன்று காளிக்கோட்டை இடித்து ஜாகிதார் பி எம் சின்னையன் என்கின்ற பரணி அவர்களால் திருத்தேர் வடம் பிடித்து முதல் நாளான திருத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த திருவிழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தாரை தப்பட்டை இசைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என ஆடி மகிழ்ந்தனர்.